சிவநாடார் நம்ம எல்லாருக்கும் தெரியும். அவங்க மகள் வந்து ரோஷினி நாடார், அவங்க அமெரிக்காவில் இருக்கிறாங்க. அமெரிக்காவில் குடும்ப பேரை பயன்படுத்துறது ரொம்ப சாதாரணம். அவங்க வந்துட்டு ரோஷினி நாடார்னு போடுறப்போ இங்கேருந்து இங்க இருக்கிற திராவிடர்கள் வந்துட்டு ஆங்கிலத்தில் தட்டச்சு பண்றாங்க. தமிழ்நாட்டில் வந்துட்டு இப்படிலாம் நாங்கள் ஜாதிகளை ஒழிச்சோம், இது வந்து ஜாதி வெறி, நாடார்கள் இப்படி போடக்கூடாது, நீங்கெல்லாம் ஒரு காலத்துல எப்படி இருந்தீங்க தெரியுமா? அந்த அம்மா சொல்றாங்க, இங்க பாருங்க, நான் பெருமைக்காக போடல, நான் கஷ்டப்பட்டு மேல வந்தோம்னா நாங்க ஒரு காலத்துல கஷ்டப்பட்டு உழைச்சி மேல வந்தோன்றது தெரியட்டுமே அப்படின்னு போடுறாங்க. அவங்களுக்கு போய் பாடம் எடுத்துட்டு இருந்த எல்லா பேரும் நாயுடு மேம்பாலம் சரி, வாழ்த்துக்கள், போஸ்ட் விட்டோம்னு பண்ணிட்டு இருக்கானுங்க. திமுகவினுடைய அமைச்சரவையில் இருக்கக்கூடிய நிறைய பேர் ஆந்திரால இருக்கக்கூடிய சாதி சங்க மாநாட்டுக்கு போய் கலந்துக்கிட்டு அங்கேயே பேசுறாங்க. தமிழ்நாடு முழுக்க நம்ம ஆளுங்க தான். என்ன நம்ம ஆளுங்க? நீ தமிழ்நாட்டுக்கு வந்தா நீ தமிழன் தானே சொல்லிட்டு இருக்க, சாதிய ஒழிப்புன்னு தானே சொல்லிட்டு இருக்க, சாதி மாநாட்டுல போயிட்டு என்ன நம்ம ஆளுங்க? அப்போ இந்த திராவிட இயக்கத்தினுடைய சாதி ஒழிப்புன்றது ஒண்ணும் கிடையாது, தமிழர்களுடைய ஜாதிகளை ஒழிச்சிடணும். ஒரு உதாரணம் சொல்றேன், ஒரு 50 வருஷம் கழிச்சு பாத்தீங்கன்னா நாயுடு மேம்பாலம் இருக்கும், நாயக்கர் மகால் இருக்கும், எல்லாம் இருக்கும். ஆனா தமிழ் ஜாதியெல்லாம் இல்லாட்டி பாக்குறதுக்கு அப்படி பாக்குறப்ப ஆந்திரா, தெலுங்கானா, தமிழ்நாடு எல்லாம் ஒரே மாதிரி பேர் இருக்கும். அப்ப தமிழ்நாட்டிலிருந்து சாதியை ஒழிக்கணுன்றது உங்க நோக்கம் கிடையாது. தமிழ்நாட்டில் தமிழ் சாதிகளை ஒழித்து விட்டு எல்லாத்துக்கும் தெலுங்கு சாதி பேரை வைக்கணுன்றதுதான் அவங்களுடைய நோக்கம். ஆரம்ப காலத்திலிருந்து அதுதான் நோக்கம். அந்த நோக்கத்துக்காக தான் அவங்க செயல்பட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. நாயக்கர் மகால் நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிட்டு நாயக்கர் பெருமை பேசினவர் தான் வைகோ அவர்கள். பழைய புகைப்படம்லாம் இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. அதே மாதிரி ஈவே ராமசாமி அவர்கள் நாயக்கர்களுடைய மேம்பாட்டுக்காக பேசியிருக்கிறாரு. ஈவே ராமசாமிகளுடைய காலகட்டத்தில் நம்ம பாக்குறப்போ அந்த விடுதலை இதழ்கள்ல அவ்வளவு ஜாதி பேர் கிடக்கு, அவ்வளவு தெலுங்கு சாதி பேர்கள் இருக்குது. அதெல்லாம் அப்படியே அவங்க குறிப்பிடுவாங்க. மாதவன் நாயர்னா மாதவன் நாயர் தான், மேனன்னா மேனன் தான், நாயுடுனா நாயுடு தான், நாயக்கர்னா நாயக்கர் தான். ஆனா ஒரு பிள்ளையோ, ஒரு முதலியாரோ, ஒரு கோணாரோ, ஒரு குயவரோ, ஒரு கள்ளரோ யாராவது வந்தாங்கன்னா அவங்க பேருக்கு பின்னாடி இருந்து மட்டும் அவங்க சாதி பேரை நீக்கிறது. அதனாலதான் ஐயாவுக்கு மட்டும் இருந்தா அப்படி நடக்குமா? ஐயா காலத்துல இதான் நடந்தது. அவர் காலகட்டத்துல அவர் ஜிடி நாயுடு தான் விடுதலையில குறிக்கப்பட்டார்.
ஓ, விடுதலையில அவர் தான் அப்படி எழுதினாரு.
விடுதலையில அவர் ஜிடி நாயுடு தான் குறிப்பிட்டாரு. அப்போ அவருக்கு மாத்தி சொல்லிருக்கலாம்ல. என்ன சாட்சி கையெழுத்து போட்டவரு தெரியாத அவருக்கு? அவ்வளவு நண்பர்கள் தானே ரெண்டு பேருமே. அப்போ நாயுடுன்றது பயன்படுத்தக்கூடாது, இப்போ அவர்கிட்ட சொல்லியிருக்கலாம். ஜிடி நாயுடுன்னு தான் எழுதுனாங்க. அப்போ அவர் காலகட்டத்தில் இருந்த வழக்கத்தை தான் அவங்க தொடர்றாங்க.